Welcome to Little Cute Babies channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நான்காம் வகுப்பு கணக்கு முதல் பருவம் எண்கள் பயிற்சி இரண்டு புள்ளி இரண்டு A, page number twenty seven. வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே கொடுக்கப்பட்ட எண்களின் ஏறு வரிசையை எழுதுக. ஏறு வரிசைனா என்ன? சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பர் வரைக்கும் எழுதுறது தான் வந்து ஏறு வரிசை. முதல்ல ஏழு என்ன கொடுத்துருக்காங்க? ஏழாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒன்று, ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு, ஏழாயிரத்து அறுநூற்று முப்பத்தி நான்கு, ஐயாயிரத்து நானூற்று முப்பத்தி ஆறு, எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு. இதில் சின்ன நம்பர் எது? ஐயாயிரத்து நானூற்று முப்பத்து ஆறு. அதுக்கு அடுத்தது ஏழாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒன்று, அடுத்தது ஏழாயிரத்து அறுநூற்று முப்பத்தி நான்கு, எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி பதினெட்டு, ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பர் வரைக்கும் நம்ம ஏறு வரிசையில் எழுதியாச்சா? இரண்டாவது நாலாயிரத்து தொண்ணூற்று ஆறு, மூவாயிரத்து தொண்ணூற்று ஆறு, மூவாயிரத்து தொண்ணூற்று ஒன்பது, இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்து மூன்று, மூவாயிரத்து நூற்று எழுபத்தி இரண்டு. இதில் சின்ன நம்பர் எது? இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்து மூன்று. அதுக்கு அடுத்து கொஞ்சம் பெரிய நம்பர் மூவாயிரத்து தொண்ணூற்று ஆறு, அதுக்கு அடுத்து பெரிய நம்பர் மூவாயிரத்து தொண்ணூற்று ஒன்பது, அதுக்கு அடுத்து பெரிய நம்பர் மூவாயிரத்து நூற்று எழுபத்தி இரண்டு, அதுக்கு அடுத்து பெரிய நம்பர் நாலாயிரத்து தொண்ணூற்று ஆறு. சி ஐயாயிரத்து இரநூற்று ஒன்று, ஐயாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஏழு, நாலாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஐந்து, ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஒன்பது, ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஒன்று. இதை நாம் இப்போ ஏறு வரிசையில் எழுதணும். சின்ன நம்பர் எது? நாலாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஐந்து. அடுத்து பெரிய நம்பர் ஐயாயிரத்து இருநூற்று ஒன்று. அதுக்கு அடுத்து பெரிய நம்பர் ஐயாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஏழு. அதுக்கு அடுத்து பெரிய நம்பர் ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஒன்று. அதுக்கு அடுத்து பெரிய நம்பர் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்பது. கீழே கொடுக்கப்பட்ட எண்களின் இறங்கு வரிசையை எழுதுக. இறங்கு வரிசைனா பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பர் வரைக்கும் எழுதுறது தான் வந்து இறங்கு வரிசை. மூவாயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்து, மூவாயிரத்து அறுநூற்று எழுபது, நூற்று முப்பத்தி ஒன்பது, மூவாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு, ஆறாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி நான்கு. இதில் பெரிய நம்பர் எது? ஆறாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி நான்கு. அதை விட சின்ன நம்பர் மூவாயிரத்து அறுநூற்று எழுபது. அதை விட சின்ன நம்பர் மூவாயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்து. அதை விட சின்ன நம்பர் மூவாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு. அதையும் விட சின்னது எது? நூற்று முப்பத்தி ஒன்பது. இப்போ நம்ம இதை இறங்கு வரிசையில் எழுதியாச்சு. அடுத்தது இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஐந்து, மூவாயிரத்து அறுநூற்று ஐந்து, இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி இரண்டு, இருநூற்று முப்பத்தி ஆறு, ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஒன்று. இதை நம்ம இப்போ இறங்கு வரிசையில் எழுதணும். பெரிய நம்பர் எது? ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஒன்று. அதுக்கு அதை விட சின்னது மூவாயிரத்து அறுநூற்று ஐந்து, இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஐந்து, இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி இரண்டு, இருநூற்று முப்பத்தி ஆறு. சி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, ஆறாயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றி எட்டு, ஏழாயிரத்து எண்ணூற்றி ஒன்று, எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இப்போ நம்ம இதை இறங்கு வரிசையில் எழுதணும். பெரிய நம்பர் எது? எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, ஏழாயிரத்தி எண்ணூற்று ஒன்று, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, ஆறாயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி எட்டு. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் இறங்கு வரிசையில் எழுதியாச்சு. சரியான மைல்கல்லை தேர்ந்தெடுத்து பொறுத்துக. இரண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ நானூற்று தொண்ணூற்றி ஐந்து kilometre, option B zero kilometre. இங்கேருந்து இந்த ரோடு கொஞ்சம் தூரமாக போகுதா? அப்போ உங்களாலேயே ஆன்சர் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். ஆன்சர் என்னவா இருக்கும்? ஆப்ஷன் ஏ நானூற்று தொண்ணூற்று ஐந்து கிலோமீட்டர். இதுதான் சரியான விடை. என்ன குட்டீஸ், இன்னைக்கு பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இதே போல் இன்னும் பயனுள்ள நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா.